இன்றைக்கி நம்ம சேனலில் புடலங்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதற்கு புடலங்காவை 2 புடலங்காய் எடுத்து கழுவி வதக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து எப்படி செய்யறது பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டேன். பாத்திரம் காஞ்சிடுச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிறேன். போதும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்றேன். 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்றேன். ஒரு 2 ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே போல் 2 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துட்றேன். அது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். அதோடு கூட 2 காஞ்ச மிளகாவையும் சேர்த்துட்றேன். அது எல்லாமே சேர்ந்து பொரிஞ்சு வரட்டும். கடுகு வெடிஞ்சு வரட்டும். எல்லாமே வெடிஞ்சு வருது. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துட்றோம். அதோட கூட 2 பச்சை மிளகாயும் சேர்த்துட்றேன். லைட்டாக கொஞ்சம் அதை வதக்கிக்கலாம். வதங்கட்டும். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் வந்து நல்லா வரட்டும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வரட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா அந்த புடலங்காவை அதோட கூட சேர்த்துடலாம். நான் மொத்த புடலங்காவையும் சேர்த்துறேன். பிறகு புடலங்காவை சேர்த்துட்டேன். அதை எல்லாத்து கூடவும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அது கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கி வரட்டும். அது நல்லாவே வதங்கி வந்துட்டு இருக்குது. ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அதை கையோட கூடவே அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் தனியா பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் மூணுத்தையும் சேர்த்துட்றேன். லைட்டாக வந்து அதை கிளறி விட்டுக்கலாம். உப்பு வந்து தேவைக்கேற்ப நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் 2, காஞ்ச மிளகாய் 2 சேர்த்தோம். ஆகையினால் வந்து மிளகாத்தூளை குறைவாக தான் நான் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் அப்படியே வெந்து வரட்டும். லைட்டாக தண்ணி ஊற்றிடுறேன்.
ஏற்கனவே அது நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன், மீதம் வெந்துட்டோம். இப்போ வந்து நம்ம உப்பு காரம் பார்த்துக்கலாம். உப்பு காரம் சரியாக இருக்கா பார்த்துறேன், பிறகு பார்க்கலாம். அது நல்லா வெந்து வரட்டும். ஒரு மூடி போட்டுடுறேன். காலையில் இன்னொரு அடுப்பு பற்ற வச்சு நம்ம என்ன பண்ணலாம், வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். வேர்க்கடலை போட்டால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கையளவு வேர்க்கடலையை போட்டு வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்துடுறேன். வேர்க்கடலையை வறுத்து க்ளீன் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அதை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்க, நல்லா வந்திருக்கு. இது மாதிரி தான் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ காய் வெந்துருச்சா பார்க்கலாம். காய் நல்லாவே வெந்து வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. இந்த வேலையில் நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலையை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து பொடியாக பண்ணிடக்கூடாது. ரொம்ப மாவு போல் பண்ணிட்டோம்னா அது வந்து அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகிடும். இந்த மாதிரி வந்து நல்லா கொர கொரன்னு எடுத்துக்கணும். எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அதில் இருக்கிற அந்த எண்ணெயெல்லாம் அது வந்து உறிஞ்சிடும். நம்மளுக்கு வந்து எண்ணெய் இருக்கிறதே தெரியாது. நான் இன்னும் மீதம் இருக்கிறதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். பிறகு பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனுதினம் புது சுவையுடன் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.